Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கேடயமல்ல கிரீடம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். அடியே ரேவதி, என்ன வீட்டுக்கு கிளம்பி போகாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க? அப்பவே கிளம்புறேன்னு சொன்னியே. சொன்னேன்தான், ஆனா எனக்கு என்னவோ அங்க போகிறதுக்கே பிடிக்கல. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, அது உன் புகுந்த வீடு இல்ல. ஆமா, என்னத்த புகுந்த வீடோ போ, நீ தான் மெச்சிக்கணும். எப்ப பார்த்தாலும் என்ன குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாமியாரு. மாமியார் கண்ணசைச்சா உடனே அவங்களோட சேர்ந்துக்கிட்டு தையா தக்கான்னு என்னத்துக்கு எதுக்குன்னே தெரியாம குதிக்கிற ஒரு மாமனாரு. இவங்க பண்ற அட்டூழியங்களை கண்டும் காணாத மாதிரியே வீட்டுக்கு வந்துட்டு போற கெஸ்ட் போல என் வீட்டுக்கார். நினைச்சாலே கடுப்பு தான் வருது. பேசாம அந்த மனுஷனை டைவர்ஸ் பண்ணிடலாம்னு கூட தோணுது. உமன் எம்பவர்மெண்ட் அது இதுன்னெல்லாம் மேடையில பேசுறத கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நடைமுறையில நம்மால முடியலையே. ம், ஏன் உன்னால முடியலன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? யோசிச்சதில்ல. ஆனா அப்படியெல்லாம் சட்டுன்னு எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு ஒரு முடிவுக்கு வர முடியலையே. வீட்டுக்கு வீடு வாசப்படிமா, அப்படியெல்லாம் சொல்லாத சித்தி. ஏன் நீ எங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்ததுலேருந்து நாங்க எல்லாரும் உன்னை எப்படி பாத்துக்கிறோம் இல்லன்னு சொல்லு. இப்ப எதுக்கு பழச பேசுற? பின்ன என்னவா, எனக்கு வாச்ச குடும்பம் மாதிரி உனக்கு வாச்சிருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும். எல்லாம் அவங்க அவங்களுக்கு வந்தாதான் கஷ்டமும் புரியும், அதோட வலியும் தெரியும். கஷ்டம்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே கஷ்டம்தாம்மா. எனக்கு எதுவும் அப்படி இல்லைங்கிறது உன்னோட நினப்பு. உனக்கு என்ன கஷ்டம்? மாமியார் மாமனார் தொல்லையா, இல்ல என்னால என் தம்பியால தொல்லையா? உன்னை எங்க அப்பா தாங்குறார் தானே, பின்ன என்னவா? ஆமாம், நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். எனக்குள்ளும் அதை நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஆனா சில வருத்தம் இருக்கதாமா இருக்கு. அப்படி என்ன உனக்கு கஷ்டம்? அதை விடு ரேவதி. இல்ல இல்ல, இப்போ எனக்கு நீ சொல்லியே ஆகணும். சரி, உம் இத்தனை வருஷமா மனசுல போட்டு பூட்டி வச்சிருந்தேன், நீ இவ்வளவு கேக்குறதால சொல்றேன். உங்க அம்மா, அதாவது என்னோட அக்கா ஆக்சிடென்ட்ல இறந்து போன போது நீயும் ரகுவும் சின்ன குழந்தைங்க. அவ போனதுக்கு அப்புறமா ஒரு வருஷம் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்த உங்க அப்பாவோட அம்மாவும் பகவான் திருவடி போய் சேர்ந்துட்டாங்க. உடனே எங்க அம்மாவும் அப்பாவுமா சேர்ந்து உங்களை பார்த்துக்க ஒரு ஆள் வேணும்னு என்னைய உங்க அப்பாவுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. என்ன ஒரு வார்த்தை கூட கேட்கல தெரியுமா? எனக்கும் உங்க அப்பாவுக்கும் பத்து வயசு வித்தியாசம். நானும் அப்பா அம்மா சொல்றாங்களேனோ வேற ஒருத்தி வந்தா நம்ம அக்கா குழந்தைங்கள கொடுமைப்படுத்திடுவாளோன்னு பயத்துல யோசிச்சு மனசை தேத்திக்கிட்டு கழுத்தை நீட்டினேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்காகவே ஒரு அம்மாவா மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்ன சொல்ற சித்தி?
ஆமா ரேவதி, உங்க அப்பாவால என் அக்காவை, அதுதான் உன் அம்மாவை மறக்க முடியலம்மா. I admire his love for my sister. அதே நேரம் உங்களுக்காக நான் இருக்கணும்னு நினைச்சார். என்ன எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன்னும் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் அவருக்காக விட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டார். வாழ்க்கைனா அது மட்டும் தானா என்ன? அதையும் தாண்டி எவ்வளவோ இருக்குன்னு என் மனசுக்கு அப்ப பட்டுச்சு. உங்க ரெண்டு பேர் முகத்தை பார்த்தேன், ஒத்துக்கிட்டேன். இப்போ நான் யார நொந்துக்கிறது சொல்லு? அல்பாயுசுல போன என் அக்காவையா, பேரம்பேத்தி மேல இருந்த அதீத பாசத்துல பொண்ண பத்தி யோசிக்காம என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம உங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச உன் பாட்டி தாத்தாவையா, அக்கா மேல அளவுக்கு அதிகமான பாசம் வச்சதால என்னோட வாழ முடியாம போன உன் அப்பாவையா, எனக்காக நான் யோசிக்காததையா, இல்ல பேசாததையா, இல்ல காலமெல்லாம் கல்யாணம் ஆகியும் கன்னியாவே என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கடவுளையா? இதையெல்லாம் மனசுல போட்டு உழப்பிக்கிட்டு குழம்பி போய் என் அம்மா வீட்டுல உட்கார்ந்துகிட்டோ இல்ல தனியா போய் வாழ்ந்துட்டோ இருந்திருந்தேனா என்ன நடந்திருக்கும் சொல்லு? அச்சச்சோ சித்தி, I am so sorry. எதுக்கு சாரி பூரியெல்லாம்? ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோ ரேவதி, அரூபமான கஷ்டத்துக்கு ரூபங்கள் நிறைய இருக்கு. உன்னோடது ஒரு ரூபம்னா என்னோடது வேற, உன் அம்மாவோடது வேற ஒண்ணு. இப்படி எல்லாரோட வாழ்க்கையிலயும் கஷ்டங்கிறது வெவ்வேறு ரூபத்துல இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை நாம எப்படி எதிர்கொள்ளறோம் அப்படிங்கறதுல தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. எதுவுமே வேண்டான்னு உதறி தள்ளிவிட்டாலும் சரி, இல்ல சில சங்கடங்களுக்காக பல நல்ல விஷயங்களை இழக்க வேண்டாமேன்னு நினைச்சாலும் சரி, அதுவும் இஷ்டம். கஷ்டங்கள் ஆர் சங்கடங்களை மட்டுமே பார்க்காம உனக்கு உன் கல்யாணத்தால ஏற்பட்டிருக்கும் நல்லதையும் நினைச்சு பாரு. ஒரு உறவை முறிச்சுக்கிறது ரொம்ப சுலபம்மா. ஆனா வேற ஒரு உறவை ஏற்படுத்திக்கிறதுலயும் சரி, அதை நாம முழுசா நம்பி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுலயும் சரி, தடுமாற்றம் நிச்சயம் இருக்கும். உமன் எம்பவர்மெண்ட் பத்தி எல்லாரும் பேசுறாங்கன்னு சொன்னியே, அதுக்கான அர்த்தம் இப்படி கஷ்டம் சங்கடம் வரும்போது எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு போறதுல இல்லம்மா. உண்மையான உமன் எம்பவர்மெண்ட் எதுல இருக்கு தெரியுமா? முதல்ல நம்மள நாமே நல்லா புரிஞ்சுக்கிறதுல, விட்டு கொடுத்து போகிறதுல, சகிப்புத்தன்மையில, நம்மளால முடிஞ்ச வர அடுத்தவங்க வளர்ச்சிக்கு உதவுறதுல, பொறுமையில, குடும்பத்துல, இதுல எல்லாம் தான் இருக்கு. உமன் எம்பவர்மெண்ட் பெண்களுக்கான கேடயம் இல்ல, அது நமக்கான கிரீடம். அதுக்காக தலைகணம் வந்துடக்கூடாது. தலையாய கடமைகள் இருக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கணும். இதையெல்லாம் சொன்னா பல பேர் கொடி பிடிச்சுக்கிட்டு வந்துடுவாங்க. ஆனா அப்படி வாழ்ந்த, இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிற பல எம்பவர்டு விமன்களால் தான் இன்னமும் இந்த பூமி சுழண்டுகிட்டு இருக்கு. சரி, நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு.
You are simply great சித்தி. சாரி, I love you அம்மா. I love you டா கண்ணா. சரி சரி, உனக்கும் இன்னைக்கு கிளினிக் போகணும் இல்லையா? உன்னோட பேஷண்ட்ஸ் எல்லாம் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. I hope you will go home before going to clinic. ஆமா ஆமா, நிச்சயமா. Bye, have a nice day அம்மா. Thanks for everything. பைடா கண்ணா, டேக் கேர்.
மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க வருகிறேன் என்று கூறிக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.